ஆன்மீகத்தில் மிக முக்கியமான பொருள் விபூதி. அறிவியல் ரீதியாகவும் பலவிதமான நன்மைகளை வழங்கக்கூடியது. அனைவருக்கும் விபூதி பூசிக்கொள்ளும் பழக்கம் இருந்தாலும் விபூதியை பூசும் சரியான முறை எது, எந்த விரலால் விபூதி பூசினால் என்ன பலன் கிடைக்கும் என்பதும் பலருக்கு தெரியாது. நெற்றியில் இரு புருவங்களுக்கு இடையே, மார்பு, கைகள், தோள்கள் போன்ற இடங்களில் திருநீறு பூசலாம். மார்பு பகுதிக்கு கீழ் உள்ள பகுதிகளில் திருநீறு பூசுவதை தவிர்க்க வேண்டும். விபூதியை நெற்றியில் மூன்று படுக்கை வசை கோடுகளாக பூசுவதே சரியான முறை. இதற்கு திரிபுண்டரம் என்று பெயர். பக்தி மார்க்கத்தில் தீவிரமாக ஈடுபடுபவர்கள் இந்த முறையில் பூசுவதால் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைவர். கட்டை விரலால் விபூதியை தொட்டு பூசினால் தீராத நோய் தீரும். மோதிர விரலால் விபூதியை பூச வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படும். மோதிர விரல், கட்டை விரல் இந்த இரண்டு விரல்களையும் சேர்த்து விபூதியை பூசினால் உலகமே வசப்படும். எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். ஆள்காட்டி, நடுவிரல், மோதிர விரல் இந்த மூன்று விரல்களாலும் விபூதியை எடுத்து பூசுவது வாழ்வில் நீடித்த மகிழ்ச்சி. எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். மகிமை நிறைந்த விபூதியை காலை, மாலை, இரவு வேளைகளில் வீட்டில் விளக்கேற்றி திருநீறு பூசுவது வாழ்வில் சகல சந்தோஷத்தையும் தரும் என்பது நிச்சயம்.